ஸோ இப்போ கேபிள் காருக்கு போய்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கேபிள் கார் ஏறிடுவோம். ஏறிட்டோன்னே தான் இருக்குது, அங்கே தான் ஃபன்னே இருக்குது.
ஓகே ஓகே, இப்போ உள்ளே போக போகிறோம் நினைக்கிறேன். எப்படி இருக்க போது தெரில. உள்ளே வேற மவுண்டன் வியூ.
ஆமாங்க, எஸ்,
ஆனால் வரும்போது தயவுசெய்து ஜாக்கெட்டோட வந்துடுங்க, குளிர்.
ஆமாங்க. உண்மையாலுமே கிளவ்ஸ் இருந்தால் கிளவ்ஸும் எடுத்துகிட்டு வாங்க. ஆக்சுவலி கிளவ்ஸ் தேவையில்லை தான், பட் இருந்தாலும் எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா சிலவங்க இன்னும் குளிர் தாங்க மாட்டீங்க. We concern you.
ஆமாம், ஆனால் அந்த எப்படின்னா அந்த முட்டி வலி இருக்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் பார்த்தே இருங்க, கொஞ்சம் பார்த்தே வாங்க. ஏன்னா இங்கே நிறையா வாக் பண்ணுறது, ஏறுறது,
நிறையா ஏறுறது, நிறைய ஆக்டிவிட்டி இருக்குது. கிளைம்பிங் ஆக்டிவிட்டி, வாக்கிங் ஆக்டிவிட்டி, இந்த மாதிரி தான் நிறையா இருக்குது.
எல்லாமே நிறையா இருக்குது.
ரொம்ப நீங்கள் எதையுமே ஸ்கிப் பண்ணிட்டு போக முடியாது.
ஸோ உங்கள்
ஏன்னா அங்கே தான் வியூவே இருக்குது, பெஸ்ட் வியூ எல்லாமே.
ஆமாம்.
ஸ்கிப் பண்ணிங்கன்னா வந்ததே வேஸ்ட்டு தான்.
ம் ம்
எல்லாம் ரெடியா? பறக்க போகிறோம். கொஞ்சம் ஓவரா இல்லை உங்களுக்கே?
ஆமாம், கொஞ்சம் சாரி, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நாங்கள் விட்டு போட்டோம்.
ஓவரா இல்லை இதெல்லாம்?
ஏன்னா அது கொஞ்சம் வேகமாக அப்படி இறங்குனுச்சுலா. ஐயோ பயமா இருக்கு. பாருங்க, அழகா இருக்கு.
எங்கள் கேபிள் காரில் ஏறி இருக்கீங்களா இல்லையா அதுக்கு முன்னாடி நீங்கள்லாம்?
ஏறி இருக்கேன். ஏதோ இதெல்லாம் வரும்போதெல்லாம் எனக்கு கொஞ்சம் பயம். இதோ இந்த மாதிரி ஒரு மாதிரி இரும்பு மாதிரி வருது இல்லை, அதெல்லாம் பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் பயம்.
எனக்கு எல்லாம் பயமயம்.
பாருங்க வியூவை பாருங்க, செம்மையா இருக்கு வியூ.
போட்டோகிராஃபர் தான் பக்கத்துலேயே இருக்காரு.
ஓகே, நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். டோர் எப்போ திறக்கும் தெரில. செம்ம குளிராக தான் இருக்கும் உள்ள.
ஐயோ ரொம்ப குளிருது.
செம்ம குளிராக இருக்குதுங்க. என்ன செல்சியஸ் தெரில, செக் பண்ணணும்.
மேல ஒரே பனிமூட்டமா இருக்கு.
யாராச்சும் செல்சியஸ் செக் பண்ணுங்க, என்ன செல்சியஸில் இருக்குன்னு.
செல்சியஸ் யாராவது செக் பண்ணுங்க, என் போன்ல பேட்டரியே போச்சு.
அம்மா ரொம்ப குளிருது நினைக்கிறேன். 10ல் இருக்கும் போல.
இங்க ஆக்சுவலி ஹைக்கிங்க்கு கூட நீங்க வரலாம்.
ஆமாம், ஆனால் ஹைக்கிங்கை எடுத்தீங்க முட்டி கழட்டு தனியாக கிடக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இருக்குது.
ஆமா,
பாருங்கள், ஹைக்கிங்கோட இடத்த காட்டுறோம். ஆக்சுவலி இதோட ட்ராக் இதான்.
ட்ரையல் காட்டு
அப்படியே கீழெல்லாம் அப்படியே ஃபுல்லாக நீங்கள் ஹைக்கிங் ஏறி வரும் ஏறணும் நினைக்கிறேன். 4 hours to 5 hours பிடிக்கும் தானே ஹைக்கிங்?
கூடயே பிடிக்கும்.
கூடயே பிடிக்கும். நம்ம வேறு நின்று நின்று வருவோம், தண்ணி குடிப்போம், ரெஸ்ட் பண்ணுவோம்.
சாப்பாடா இருக்கே.
அதான். வாவ், இங்கே பாருங்க வியூவை.
இல்ல லங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வலிக்க ஆரம்பிக்குது.
ஏன்
நான் ரொம்ப ஜில்லுனான உள்ள காத்து சுவாசிக்கிறதுனால தான் போல ஒரு மாதிரி அடைக்குது.
இந்த குளிர்லேயும் இவளுக்கு வந்துட்டு ஐஸ்கிரீம் வேணுமா? டிராமிசு ஐஸ்கிரீம் வேறு ஆர்டர் பண்ணுறோம். ஸோ இது மாச்சா, இது டிராமிசு. நம்ம ஜானு டிராமிசு எடுக்கிறாங்க, நான் மாச்சா எடுக்கிறேன். ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு கலவையாக இருக்க போது என்ன ஆக போகுது தெரியல.
One matcha one tiramisu. Okay, tiramisu ice cream.
Ice cream வேணுமா? இல்ல இல்ல, பரவாயில்ல, நோ thanks.
ஏற்கனவே சளி எனக்கு. இதெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் தான் சான்ஸ் கிடைக்கும், அதனால சாப்பிட போறேன்.
நல்லா இருக்கா இல்லையா?
ஜிலு ஜிலுன்னு இறங்குது.
தேவையா அது?
சூப்பரா இருக்குப்பா.
இதில் நானும் இவ கூட சேர்ந்து மாச்சா ஐஸ்கிரீம் வேறு சாப்பிட போகிறேன்.
அதான்
மாச்சாவா மச்சா மச்சாவாக போகிறேன். மாச்சா ட்ரை பண்ணுங்க.
க்ரீன் டீ டேஸ்ட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கே.
இப்போ மேலே ஏற போகிறோம். ஐயோ, என்ன இப்படி குளிருது? ஐயோ, என்ன இவ்வளோ கூல்டாக இருக்குங்க?
ஒரே பனி மூட்டமா இருக்கு.
என்ன ஒரே பனி மூட்டமா இருக்கு?
இது யாரு? நம்ம அம்மா.
சமிட்டு மேல.
ஓகே ஜோம்.
இது வந்து நாங்கள் டாஸ்க்காக எடுத்து செஞ்சுட்டு இருக்கோம். ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே இந்த பனியில் போயிட்டு இருக்கோம். ஐஸ்கிரீம் கரையாதுன்னு நினைக்கிறேன். இப்படியே வச்சுட்டு போயிட்டு வந்தா கூட அப்படியே தான் இருக்கும் நினைக்கிறேன்.
ஏய் ஆமாலா.
மேலே போனால் செத்துருவோம் போல.
ப்ரோ செத்து போக போகிறான் இன்னும் கொஞ்ச நேரத்தில். நம்ம கேமராமேன் எப்படி நீங்கள் சர்வைவ் பண்ணுறீங்க? இல்லை இதெல்லாம் உங்களுக்கு சர்வசாதாரணமா?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இதில் என்ன கதைனா, நாங்கள் பெரிய பேச்சு பேசிட்டு க்ளவ்ஸ்லாம் எதுக்கு தூக்கி போடுங்கன்னு காலையிலே வச்சுட்டு வந்துட்டோம். காசு கொடுத்து வாங்கினோம் க்ளவ்ஸை.
மூச்சு விட முடியலடா.
Khu du lịch Sun World Fansipan Mountain xin kính chào quý khách. Hôm nay thời tiết đang trung bình Fansipan có gió lớn. Để đảm bảo an toàn cho quý khách, tránh tình trạng té ngã, quý khách vui lòng di chuyển chậm, chia đoạn đường nghỉ hợp lý, khoảng 30 bậc nghỉ
heart heart பட பட படன்னு அடிக்குது.
Bro, இப்போ வந்து நீங்க பாதி கடலை தான் தாண்டி இருக்கீங்க.
một lần, bám vào các lan can hai bên đường, không sử dụng ô, kính mát.
மீதி கடல்ல என்னால தாண்ட முடியுமா?
Quý khách nhớ thận trọng trong suốt.
ஐயோ, கால ஐஸ் ஆச்சு.
அவங்க காலுக்கு இப்ப சிபிஆர் கொடுக்க வேண்டிய நிலைமையில இருக்கு.
பேஸ்மெண்ட் தான். அடிச்ச அடிச்ச காத்துல இவங்கெல்லாம் பறந்துட்டாங்க.
ஸோ சாப்பா வரீங்கனாக்கா, கேபிள் கார் ஏறி மேலே வர போகிறீங்கனாக்கா க்ளவ்ஸு, அப்புறம் இந்த குல்லா போட்டிருக்காங்களே, இந்த குல்லாவும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜாக்கெட்டு நினைக்கிறேன் நீங்கள் வந்துட்டு -5க்கே வாங்கிருங்க, அப்போ தான் உங்களுக்கு நார்மலாக இருக்கும். க்ளவ்ஸ் முக்கியமாக எடுத்துகிட்டு வாங்க, கை ஃப்ரீஸ் ஆயிடுச்சு எனக்கு. இந்த வீடியோ முடிஞ்ச கையோட நாங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிடுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா நெஞ்சில் இல்லை மூச்சே விட முடியல, சுவாசிக்க முடியல. சாமிலா
என்ன இது தோக்குங்க?
ஒரு ப்ரேயர்ஸை போடுங்க.
நான் உயிரோட இருக்கணும் வரும்போது. என் மூக்கு சோப்பாச்சா?
தவறா மூக்கு வாய் பல்லு இந்த மூணை பத்தி நீ பேசவே கூடாது.
மூக்கே இல்லாமல் போச்சு. இல்லை இல்லை இருக்குது, ஆமாம் பிங்க் கலரில் இருக்குது. இங்கேருந்து இந்த பனிமூட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பனியில் தான் இப்போ நாங்கள் ஏறி போக போகிறோம். That's the challenge with ice cream.
ஏறி இருக்கிறவங்க புத்தரை ஏறி பார்க்கலாம். கிட்டத்தட்ட 250 ஸ்டேர்கேஸ்.
250 staircase என்னன்னீங்களா?
நான் படித்தேன் இருக்கேன்.
ஓ ஓகே ஓகே.
250 மேலேக்குள்ள ஸ்டேர்கேஸ் இது.
ஆ
இது நீங்கள் ஏறி போய் புத்தரை பார்க்கலாம். ஆனால் வியூ வந்து கரெக்டாக வராது. ஏன்னா அவர் உங்களுக்கு கீழே இருப்பார். நீங்கள் இப்படி இருப்ப இப்படி எடுக்கணும்.
பரவாயில்ல, எங்களுக்கு அந்த பனி மூட்டம் தான் வேணும்.
அப்போ கேபிள் கார், இங்கே ஒரு ட்ரெயின் இருக்கு.
ஓகே.
இது நம்ம எடுத்தோமா அவரை பார்க்கலாம்.
ஸோ நம்ம அந்த ட்ரெயினே ஏறி போயிடலாம். எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் நம்ம ரிஸ்க் எடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இவ வாயில் என்ன தூக்கி வச்சுட்டு யாரையோ கூப்பிட்டுட்டு இருக்கா.
ரொம்ப தைரியம் இருக்கிறவங்க ஏறி இருக்காங்க.
பத்துகேஸோட ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்கு.
250 ஸ்டேர்கேஸ் வந்துட்டு நம்ம திவா மட்டும் ஏற போகிறாங்க, நம்மளாம் ட்ரெயினில் வர போகிறோம் அவங்கள வீடியோ எடுத்துக்கிட்டு. இது ஒரு ஓப்பன் சேலஞ்ச். இதோ புத்தரை கும்பிட்டுக்கிறாங்க முன்னாடியே.
Open challenge.
பக்கத்தில் இவங்க ரொம்ப விரைச்ச மாதிரியே இருக்காங்க.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா.
எனக்கு வந்து மூத்திரம் எல்லாம் ஸ்டக்
ஐயோ
என் வாயில புகை வர ஆரம்பிச்சிருச்சு.
இதெல்லாம் இது ஸ்டாஃப் ஒன்லி தான் போட்டிருக்கு.
என் வாயில புகை
ஒருவேளை எங்கிட்ட ஏற
புகை வர ஆரம்பிச்சு.
வருது. நாங்கள் வந்துட்டோம். ஸோ ரீச். வாய் உனக்கு ஏன்டா ஊதுற? சாரிடா.
நம்ம மாஸ் நிவா கடைசியா இங்க வந்து
தமாசா.
தமாசாக்கிட்டாங்க. எப்பா இங்க பாருங்க, பனியில ஏதாவது தெரியுதா?
அந்த கொடிக்கு போகணுமா?
ஒன்றும் தெரியல. ஓ, இதான் எண்டு. இந்த இடத்துக்கு வந்தாச்சு.
கொடி பிடிச்சி ஆட்டலாம்.
கொடி பிடிச்சி ஆட்டலாமா?
இந்த கொடி பிடிச்சி ஆட்டிட்டு வீடியோ எடுக்கலாம்.
இதோ இதான் Vietnam அவங்க ஊரோட கொடி. பிடிச்சி ஆட்டிட்டு
நம்ம அந்த கொடி பிடிச்சிட்டு வியூவிங் பண்ணிட்டு நம்ம வீடியோ செய்யலாம்.
ஓகே.
FANSIPAN 3.14 metre.
எப்படி போகுமா?
அங்க போய் ஒரு போட்டோ எடுப்போம் வாங்க.
வாங்க எல்லாம் போவோம். Wow, very nice. ஆனால் ரொம்ப பேர் இருக்காங்க இங்கே. ஃபோட்டோஸ் கிடைக்குமா? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்குறதுக்கு தெரியுதா தெரியல, பனி அப்படியே க்ராஸ் பண்ணி போகுது. எங்களை க்ராஸ் பண்ணி போகுது பனி. அப்பா செம்ம கோல்டாக தான் இருக்குங்க.
சரி, நம்ம ஊர் கொடி நான் எதிர்பார்த்தேன் மலேசியா கொடி இருக்கணும்ன்ட்டு. ஆனால் தாய்லாந்து கொடி தான் இருக்கு.
தைலம் கொடி எடுத்து காட்டிட்டு ஓடிடுவோமா?
கடல்ல நம்ம இப்போ வந்துட்டு ஃபோனில் வந்து இப்போ நம்ம மலேசியான்னு இப்படி நம்ம காட்ட வேண்டியதா எப்படி?
கதை இல்லையா?
ஓகேவா? கொடி தானே, அந்த ஃபோட்டோ இருக்குல்ல.
வேறு லெவலுங்க உங்கள் idea.
Yes, okay, from Malaysia.
Yes, we are from Malaysia.
மேலே தெரியுதா? FANSIPAN 3.143 metre.
அவங்களோட கொடி அது, அவங்களோட Vietnam கொடி
143 metre நாங்கள் கடந்து வந்திருக்கோம். Vietnam கொடி மேலே இருக்குது.
பறந்துகிட்டு இருக்கு.
இங்க மலேசியா கொடி இல்லை, அதனால நாங்க
நாங்கள்
ஃபோனில் வச்சுட்டோம்.
ஃபோன்ல வச்சிருக்கோம்.
என்னதான் இருந்தாலும் எங்கள் நாடை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்.
ஓகேவா? ஓகே, நீங்க யாராவது மலேசியால இருந்து வந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஒரு கொடியை வந்து இங்க வந்து வச்சிருங்க ப்ளீஸ்.
அதுதான்,
எடுத்துட்டு வாங்க வரப்போத.
எடுத்துட்டு வந்துருங்க.
அதான் எடுத்துட்டு வாங்க.
ஓகேவா? எங்ககிட்ட இல்ல, இதுதான்.
ஸோ இங்கேருந்து நாங்கள் விரைச்சி போய் செத்து போயிடுவோம்னு நினைக்கிறேன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். அதனால் நாங்கள் கிளம்பலான்னு முடிவு எடுத்துட்டோம்.
கீழே இறங்குறோம்.
எங்களால் முடியல. மூக்கு, காது, வாய் எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குது. அதெல்லாம் வேலை செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஏறும்போது கஷ்டப்பட்டோம், இறங்கும் போது ஈஸியாக இருக்குது. சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் வெளியே ஆயிடுச்சு ஃபன்சிப்பான்லேருந்து. இப்போ நேராக ஹோட்டலுக்கு போயிட்டு லைட்டாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக பண்ணிவிட்டு.
இங்க பாருடா, குதிரை குதிரை
குதிரையா? ஆமாம். மச்சான் பேரு மதுரை, ஏறி போறா குதிரை, ரெக்க கட்டி நடந்து வரும்.
அழகா நடக்குதுடா.
அதான் க்யூட்டாக இருக்கு.
எல்லாம் இப்போ ரொம்ப டயர்டாகி நடந்து போறாங்க. இதை பாருங்க, நம்ம நிவாவை பாருங்க, இதோ நம்ம உஷாவை பாருங்க.
அதான் அதான்
ஓ, அவங்க இன்னும் தம்பி தெம்பு இருக்குதான்.
தெம்பு இருக்குது.
ஆனா பாதியில அப்படியே ரோல் பண்ணி போறோம்.
என்னால முடியல, மூக்கு தான் இப்ப பிரச்சனையா இருக்குது, காலெல்லாம் வேற வலிக்குது.
எனக்கும் உண்மையாலுமே முடியல தான். ஏன்னா நான் ஸ்லீப்பர் பஸ்ஸில் தூங்கவே இல்லை சரியாவே, அதான் பிரச்சனையே.
You know why you all cannot? Because you are putting pressure.
Okay, நாங்கள் இப்போ ஹோட்டலுக்கு போக போகிறோம். போயிட்டு கொஞ்சம் லைட்டாக ஃப்ரெஷ்ஷாக பண்ணிவிட்டு அடுத்த லொக்கேஷனில் உங்களை பார்க்குறோம். Let's go.
எங்க?
20 minutes later.
So நாங்கள் ஹோட்டலில் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக பண்ணிவிட்டு இப்போ இறங்கியிருக்கோம். பசிக்குது, சாப்பாடு கடையை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். நிறைய சாப்பாடு கடை இருக்குது.
ஆமா, எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. திருப்பி காட்டேன்.
இதோ இங்கே எல்லா சாப்பாடு கடையும் இந்த மாதிரி ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது பார்க்குறதுக்கு.
எல்லாம் லைவ் எபிசோட்.
ஸோ நாங்கள் தேடி தேடி சீ ஃபுட் கிடைக்கல. ஸோ டென்ஷன் ஆகி நாங்கள் வந்துட்டு வெஸ்டர்ன் ஃபுட்டுக்கே இறங்குறோம்.
இந்த இடத்துல சீ ஃபுட்டே இல்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா அது வந்து மவுண்டன் ஏரியா.
ஏன்னா மவுண்டனில் வந்து நார்மலாக சீ ஃபுட் இருக்காது. பட் ஃபிஷ்ஷு இந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஆனால் என்ன குவாலிட்டியில் இருக்கும்னு தெரில.
Salmon fish தான் இருக்கு.
செல்மன் ஃபிஷ் தான் இருக்குது. So it's okay, we are trying western food. So நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்துட்டு banh mi, shrimp pizza, salmon pizza order பண்ணியிருக்கோம். இந்த வெஸ்டர்ன் கடையில் நல்லா தான் இருக்குது.
ஓகே, நாங்கள் வந்து சன் பிளாசாவில் இருக்கோம். இப்போ உள்ளே போகிறோம். சன் பிளாசாவில் என்ன தான் இருக்கும் சொல்லுங்கள்.
தெரில, ஏதோ இதுக்கப்புறம் தான் தெரியும். எதுவுமே இல்லாத மாதிரி தான் இருக்குது.
ஏய், பாக்ஸிங் சேலஞ்ச் பண்ணுவோமா? பாக்ஸிங் சேலஞ்ச் பண்ணுவோமா?
ஓகே, இப்போ நம்ம இந்த பாக்ஸிங் கேம் விளாட போகிறோம். 7205ல நம்பர் 22ல இருக்கம்மா. ஓகே, நெக்ஸ்ட் மச்சான் நீ தான். கியூட்டாக தெரியுது.
அவ்வளோதான். நான்லாம் அவனை விட கூட இருக்கேன். ஏன்டா இது என்னடா ஃபேக்கா இருக்கே? ஏய் ஃபேக்குடா இது ஒய்யால.
எனக்கு சிரிப்பு வருதுடா, வராதுடா எனக்கு.
அடி, என்னடா பண்ணிருக்க? டேய், 2 2 3 என்ன மறைக்கிற?
அவன் மறைச்சிச்சு.
சிட்டடா அது.
ஏய், நான் எவ்வளவு கியூட்டா இருக்க பாத்தீங்களா?
அது கியூட்டா?
1 2 3 கூட இல்லடா.
அதுல சட்டே இல்ல.
என்ன எழுவையா அதெல்லாம்? ஸ்கை லான்ச்சுக்கு இறக்கலான்னு இருக்கோம். காக்டெயில்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. This is the sky lounge. So இதான் ஸ்கை லான்ச். ஸ்கை லான்ச் இப்போ ஸ்கை லான்ச்சில் இருக்கோம். உட்காந்து கொஞ்சம் நேரம் சில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்களோட பயணத்தை தொடரலான்னு இருக்கோம்.
ஏய், இங்க பாரு.
Wow, the view.
Ah.
So நாங்கள் வந்துட்டு இங்கே ரூஃப் டாப் பாக்கு வந்திருக்கோம்.
எல்லாம் குளிர்.
ஸோ இங்கே உட்காந்து நாங்கள் வியூ அப்படியே ரசிச்சுக்கிட்டே நாங்கள் அப்படியே ரசிக்க போகிறோம்.
ஜாலியா இருக்க போறோம்.
எஸ், எங்கள் நிலைமை என்ன ஆக போகுது தெரில, இதுக்கப்புறம் தான் தெரியும். ஸ்கை பார்லேருந்து, ஐ மீன் ஸ்கை பார் இல்லை, இது வந்துட்டு ஸ்கை லான்ச். ஸ்கை லான்ச்லேருந்து வெளியாகிட்டோம். ஸோ இப்போ நேராக நாங்கள் ஹோட்டலுக்கு தான் போக போகிறோம். இதோட முடிஞ்சுங்க, முடியல, டயர்ட் ஆகிட்டோம். ஆமாம், செம்ம டயர்டு. குளிர் வேறு அநியாயத்துக்கு இருக்குது. போயிட்டு படுத்து தூங்கிட்டு நாளையிலேருந்து நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். பாய் பாய், டட்டா.